அன்பான இனிய உறவுகளுக்கு மகாநதியில் ஒரே கலக்கலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கலக்கல் பண்ணுறதுக்கு காரணமே நம்ம பசுபதி தான் அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆடி ஓடி அவரை பந்தை போட்டு முடிச்சிடுறாங்க. சாரதா பட்டையை கிளின்னு கிழிச்சு எடுத்துடுறாங்க. கிளி கிளின்னு கிளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க ஃபோட்டோவை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. நீலாம் ஒரு மனுஷனாடா, உனக்கு சொர்க்கமே கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறதெல்லாம் ஒரு வகையில் தப்பாக தான் இருந்தாலும் லாஜிக்காகவே இருந்தாலும் பாட்டியை பேசுறது தப்புங்க. அந்த அம்மா என்ன வேணுக்குன்னா பண்ணியிருக்கோம், உங்களுக்கும் தெரிஞ்சுதான் இதை பண்ணீங்களான்னு கேட்குது ஒரு வார்த்தை. ஏம்மா எவ்வளோ ஒருத்தி, அதுவும் பசுபதி பேரை சொல்லியிருக்கிறா, அதுக்கப்புறமும் அந்த பாட்டியை பற்றி பேசுறது தப்பு இல்லையா? பெத்த புள்ளைய கூட நம்பாம ஒன்ன மருமகளை நம்பி தான் பொண்ணு கூட இருக்காம மருமக உண்மையானவ நல்லவ நம்பி இருக்கேல, அப்படிப்பட்டவ உனக்கு எப்படிம்மா துரோகம் பண்ணுவா? என்னம்மா சாரதா நீ இப்படி பேசுறது ஒரு பக்கம், எங்க நெஞ்சு வெடிச்சிச்சுன்னா அதை விட என் செல்லா குட்டி காவேரி பெத்த அப்பாவை நம்பாம பேசுது, அதாங்க ரொம்பவே வயித்தெரிச்சலா இருக்கு. விஜயும் என்ன பண்றாரு, காவேரி சொல்றது தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நம்புறாரு. ஆனாலும் உங்க அப்பா வந்து நீங்க சொன்னதை வச்சு நல்லவர் தான் தோணுது காவேரி அப்படிங்கிறாங்க. நான் அப்பாவை நான் எப்படி நினைச்சேன் அப்படி நினைச்சேன், என் மேலதான் அவர் பிரியமா இருப்பாரு, நானும் அவரை அப்படி நினைச்சேன், அப்படி நம்புற மாதிரியே இருந்தாரு அப்படிங்கிறாங்க. உண்மைதானம்மா, அதுதானம்மா உண்மை, நம்புற மாதிரி ஏன் நீங்க நினைக்கிறீங்க? உங்களை உயிரா நினைச்சதுனாலதாம்மா இங்கே வந்து உயிரை விட்டாரு, இல்லைன்னா அந்த குடும்பத்துக்கிட்ட போயிருக்க மாட்டாரா என்ன? ஆனா பசுபதினு அந்த அம்மா பேரை சொல்லியும் இதுகெல்லாம் மக்கா இருக்குதுங்களே, நான் யார்கிட்ட போய் சொல்லிக்குவேன் சொக்கா அப்படின்னு தான் தோணுது. சரி விடு விடு, உங்க அம்மா சொன்ன மாதிரி நடந்ததெல்லாம் விடு, நாளைக்கு கண்டிப்பா உனக்கு வந்து உன் பேர்ல பதியிறோம், அதுதான் கரெக்டு, அது அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்றதுன்னு புரியலை அப்படிங்கிறாங்க. எல்லா ஆம்பளைங்களும் இப்படியா அப்படியாங்கிறாங்க. அடுத்து அப்படிலாம் நீ நினைக்காதம்மா, எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. அப்போ நீங்களும் சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தா சீ என்ன நீ நினைக்கிற, நான் அப்படியா ஏண்டி உன்னை விட எனக்கு இந்த உலகத்துல பெருசா என் காவேரி தாண்டா எனக்கு பொக்கிஷம், நீ என்ன காவேரி என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டப்போ அப்படின்னு திரும்பிக்கிறாங்க. சரி சரி விடுங்க, நான் அப்படிலாம் நினைக்கல, இருந்தாலும் ஒரு பயம் வருதுல்ல, நான் எங்கள் அப்பாவை எவ்வளோ நம்பினேன் தெரியுமா, ஆனால் அவர் இப்படி ஏமாத்திட்டாரு. ஏய் அவர் ஏமாத்திட்டாருன்னு உனக்கு தெரியுமா? இவளுக்கு தானே சொன்னாலுங்க, உண்மையாக ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? எதுவுமே இல்லை. அப்படி இருக்கையில் அவர் தப்பு பண்ணாரு தப்பு பண்ணாருன்னு எதை வச்சுமா சொல்கிறீங்க? நீ அப்படிலாம் பேசாத காவேரி, உங்கள் அம்மா உங்கள் அக்கா தங்கச்சி ஏன் உங்கள் பாட்டியே கூட உங்கள் அப்பாவை நம்பாமல் இருக்கலாம், ஆனால் நீ அப்படி இருக்கக்கூடாதுமா, உங்கள் அப்பாவை நம்புமா, எனக்கு என்னமோ நம்பிக்கை இருக்குது. அப்படியா விஜய் அப்படிங்கிறாங்க. ஆமாம், அப்புறம் நீ பாட்டுக்கு அவரை நம்பாமல் இருந்து என்னையும் அதே மாதிரி சந்தேக லிஸ்ட்டில் வச்சுட்டுனா அதனால தானடி நான் பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாரு. இங்கே பாரு காவேரி, நான் உன்னோட உயிரடி, நான் உன்னை விட்டு என்னைக்கு எங்கேயும் போக மாட்டேன்டி, என்ன நீ இப்படி தப்பாக பேசிட்டில்ல. அப்படிலாம் இல்லை மாமா, எனக்கு ஒரு பயம்தான். ஏ அந்த பயங்கிறதே வேணாம், இனிமே என்னடா உன்னை விட வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அணைச்சிக்கிறாங்க. இந்த கண்ணை பாரு, இந்த மூக்கை பாரு, இந்த வாயை பாரு, இதை விட்டுட்டு இன்னொருத்தைய போய் நான் போய் தேட போறேன்னா ஆளை பாரு ஆளை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையில தட்டுறாரு. என்ன மாமா என்னை தட்டுறீங்க? ஆமாம் என் பேச்ச நீ தட்டுறல, அப்புறம் எப்படி? நான்லாம் தட்ட மாட்டேன். அப்படின்னா அப்பா நல்லவரும் நம்பு, உறுதி எடு.
ம் ஓகே, எங்கள் அப்பா நல்லவர் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்பாடா, அப்பா உங்கள் புருஷன் உன் மாமாவும் நல்லவன் நம்புறியா அப்படிங்கிறாங்க. என்னங்க இப்படிலாம் சொல்லிட்டீங்க, உங்களை மாதிரி ஒரு மனுஷன் உலகத்தில் பார்க்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்ல, ஐயோடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களும் அப்படியா என்னை விட்டுட்டு போயிடுவீங்களா என்னென்னமோ சொன்ன அப்படின்னு சொன்னோன்னே காவேரி சிரிக்கிறாங்க. எப்படி மாமா அப்படியே ஒரு மாதிரியா பேசுறீங்க அப்படின்னு கேட்க, அது அப்படித்தான் தன்னாலே வருது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டகையோட சரி சரி கூப்பிட்டாங்க வா நம்ம போவோம் அப்படிங்கிறாங்க. ம் அப்படின்னு சொல்லி தோளில் சாஞ்ச வாக்கில் அணைச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. எங்கே தம்பி சாப்பிட முடியுது இதுங்களுக்கு மத்தியில் அப்படிங்கிறாங்க. அப்பெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சின்னதாக சமைக்கிறாங்க. சமைச்சு நீங்கள் சாப்பிடுங்க, காலையிலேக்கு நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும், அங்கே போய் பதியணும், அதனால் கொஞ்சம் தெம்பு வேணும்ல அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட பார்க்குறாங்க. சாரதா மட்டும் சாப்பிடவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் காவேரி, அம்மா நீ சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்பா இறந்துட்டாருமா, அவரை பற்றி நீ தப்பாக பேசாதம்மா, போனது போனதா இருக்கட்டுமே, நம்ம வயிற்ற காயப்பட வேணாம், சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை சாப்பிட்றாங்க. பாட்டி போய் படுத்துருது. போய் பாட்டியை கூட்டி வாடி அப்படிங்குது சாரதா. ஏம்மா அப்படி திட்டின, பின்ன என்னடி நான் யார்ட்டடி காமிக்க முடியும், அவருக்குன்னு சொந்தம் அவங்க தான். இதே நேரத்தில் உன் அத்தைக்காரி மட்டும் இருந்திருந்தான்னு வையேன், அவளை ஆஞ்சு ஆறு கூறு போட்டிருப்பேன். அட்டே அப்பா காவேரி, உங்கள் அம்மா பேசுகிற பக்கத்துல பயமாக இருக்குடி. யாரு உங்களுக்கு பயம்? நீங்கள் பயப்படுவீங்களா? அஞ்சா நெஞ்சனாச்சு நீங்கள். அந்த பசுபதியவே நீங்கள் ஆட்டம் காமிச்சவர், நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு பயப்படுறீங்க. ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏய் காவேரி உண்மையிலடி இந்த நேரத்துக்கு ஒரு பயம் விட்டுருச்சு, பயம் வந்துருச்சு, அள்ளு விட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க, நம்ம போய் பாட்டியை கூப்பிடுவோம் அப்படின்ட்டு பாட்டியை கூப்பிட்றாங்க. அவங்க அழுதுட்டே வரல வரலங்கிறாங்க. வா பாட்டி, ஓ மருமகளை பற்றி தெரியாதா? ஓ மருமக தானே, ஓ மகன்னு சொல்லுவில்ல, அப்போ மக பேசுனா கோச்சுக்குவே என்ன அப்படிங்கிறாங்க. இல்லடி நான் இப்போவும் அவ பேசுனா கோச்சுக்கலடி, இப்படி என் பிள்ளை இப்படி தப்பு தப்பாக சொல்லிட்டாளுகளே, அந்த முத்து மலரா அவ இப்படி சொல்லிட்டாளேன்னு வருத்தம் தாண்டி, அவன் நல்ல வேண்டி அப்படிங்கிறாங்க. சரி விடு பாட்டி, நான் நம்புறேன் பாட்டி, போதுமா? என்னடி சொல்ற, நீ என் பிள்ளைய நம்புறியா? நான் நம்புறேனும் இல்லையோ, என் புருஷன் உன் பேரை நம்புறாரு பாட்டி அப்படின்னு சொன்னானே அப்படி அப்படி கன்னத்தை ஏந்திக்கிறாரு நம்ம விஜய். ஆமா பாட்டி நான் நம்புறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. நீ நல்லா இருக்கணியா அப்படின்னு சொல்லிட்டு பேரனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீயாவது நம்புறிய, எங்கேயோ இருந்து வந்த நீ என் பிள்ளைய நம்புற அப்படின்னு சொல்லி கட்டிக்கிறாங்க. பாட்டி அம்மாவுக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, அப்பா மேல நம்பிக்கை இருக்கு, ஆனாலும் என்ன பண்றதுன்னு தெரியாம பேசிவிட்டாங்க. வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. நிஜமா என் மருமக நம்பிட்டானா நான் சாப்பிட வர்றேன் அப்படிங்கிறாங்க. நல்ல மாமியாலு நல்ல மருமக, இப்படி பாசத்தை வச்சுக்கிட்டு அப்புறம் அடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டியாந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அடுத்து காலையில கமுக்கமா எல்லாரும் கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி எல்லாரும் கிளம்புறாங்க. இதுங்கெல்லாம் காணுமே அப்படின்னு பார்த்தா எங்கேயோ போயிடுச்சுங்க போல இருக்கே, வாங்க வாங்க நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டு பதிவுத்துறை ஆபீஸுக்கு போயிடுறாங்க. இங்கே பார்த்தா எங்கடா காணோம், சாப்பிட்டு வரக்குள்ள ஆளை காணுமே, வீடு பூட்டி கிடக்கே அப்படின்னு பரபரப்பாக துடிக்குதுங்க. உடனே அந்த பையன் என்ன பண்ணுறேன், அம்மா இதுங்க எங்கேம்மா போயிருக்க போதுங்க, அங்கே தான் போயிருக்குங்க, பதிவு பண்ணுறதுக்கு தான் போயிருப்பாங்க, வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பதியறக்க ஆரம்பிக்கிறாங்க. சீக்கிரம் சார், அவங்க வந்துட காட்டி அப்படிங்கிறாங்க. என்ன அதுக்குள்ளே ஏன் பறக்குறீங்க, இருங்க அப்படிங்கிறாங்க. அப்புறமா காவேரி என்னம்மா நல்லா இருக்கியா, ம் உன் பேரில் தான் பதியணும்னு சொன்னார் உங்கள் அப்பா. அப்புறமா என்ன நினச்சாரோ தெரியல, நீங்கள்லாம் சேர்ந்துட்டு எங்கள் அப்பா பேரில் இருக்கட்டும்னு சொல்லிட்டீங்க, அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. சரி விடுங்க விடுங்க, அதனால் ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையெழுத்து போடுறதுக்கு வேகமாக பார்க்குறாங்க. பார்த்தா கரெக்டாக வந்துடுதுங்க நாலு பேரும். ஐயோ வந்துட்டாங்களே, சீக்கிரம் போடுங்கன்னு கையெழுத்து போட்டு முடிக்க அவங்க வராங்க. வந்த கூட இதை நிறுத்துங்க, இது செல்லாது அப்படிங்கிறாங்க. என்னடா செல்லாது, நாங்கள் எங்களுக்கு இஷ்டம் இருக்குது வாங்கிட்டோம், அவ்வளோதான், நீ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்ன பண்ணுறாங்க, அப்படியே மறிக்கிறாங்க. எல்லாமே கையெழுத்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த பத்திரத்தை வாங்க போனால் இவன் பாஞ்சு போய் அந்த பத்திரத்தை பறிக்க பார்க்குறான். உடனே காவேரி டப்புன்னு அவனை கையை பிடிச்சி தள்ளி விடுது. யார் பத்திரத்தை யாரா வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் வந்தவன் என்ன பண்ணுறான், ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, நானும் போனா போகுது அப்பாவோட சொந்தமேன்னு பார்த்தா இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்ன பண்ணுறான், ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுறான். காவேரி போய் அப்படியே பாஞ்சு போய் அங்கே ஒரு தூண் மாதிரி இருக்குது, அதில் போய் அப்படியே நங்குன்னு மோதிடுது, மண்டை அடிபட்டுருது. அம்மா அப்படின்னு விழுக விஜய்க்கு செம்ம கோவம் வருது. விஜய் சும்மா விடுவாரா என்ன, அப்படியே பாஞ்சு வந்து யார் மேலடா கை வச்சா அப்படின்ட்டு பிடிச்சி நொங்கு நொங்குன்னு அட்டி நொங்கிடுறாரு. ஏன் பொண்டாட்டி மேலே கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பின்னி பெடல் எடுக்கிறாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த பசுவுக்கு கால் பண்ணிடுது. இங்கே வாங்க சீக்கிரம், அவங்க பதிஞ்சிட்டாங்க, என் பிள்ளைய அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் அங்கே தாங்க இருப்பான் போல இருக்கு. பத்தே நிமிஷத்துல பறந்து வந்துடுறான் பசுபதி. வந்துட்டு டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பசு பார்த்தா விஜயை பிடிச்சி பயங்கரமா சண்டை போட பார்க்குறான். என்னடா நினைச்சிட்டு இருக்க, ஏண்டா எல்லாம் ஓ வேலைன்னு தான் தெரியும், ஆனா நாங்க எங்க கிட்ட எல்லாம் உன் சம்மம் பழிக்காது, பத்திரம் மாறிடுச்சு, கை மாறிடுச்சு, இனிமே என்ன பண்ண போற அப்படின்னு சொன்னோன்னே, ஏ உன் பேர்ல தானே மாறி இருக்கு, அப்பங்காரன் புள்ளன் பேர்ல எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா எங்க பேர்ல மாத்துவோண்டா, என்ன பண்ணுவ அப்படிங்கிறாங்க. என்னடா மாத்துவ, நீ பத்திரத்தை சரியா படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை படிச்சு காமிங்க அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ள என் காவேரி காவேரி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா காவேரி தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடா அப்படின்ட்டு டக்குன்னு ஒரு இது துணி எடுத்து நெத்தியில ரத்தம் வருது, கட்டி விடுறாங்க. பார்த்தா அட பாவிங்களா என் பிள்ளை எப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சாரதா அப்படியே துடியா துடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரத்தை படித்து காமிக்கிறாங்க. பத்திரம் இந்த மாதிரி இந்த மாதிரி எங்கோட்டு வீட்டை விஜய், அதாவது விஜய் பேருக்கு மாற்றி கொடுத்துட்றதா, காசை வாங்கிக்கிட்டு தான் கொடுக்குறதா எழுதிடுறாங்க. அந்த எப்படி ப்ரொசீஜர் இருக்கோ அதை அப்படியே எழுதிட்டு அதை அப்படியே படிக்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன பண்ணுவ, விஜய் வந்து யார் தெரியுமா, சென்னை வாசி, சென்னைக்காரனுக்கு இவங்க விற்றுருக்காங்க, என்கிட்ட இருந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுடி அப்படின்னு சொன்ன கையோட, என்னங்கண்ணே இப்படி பண்ணிட்டான், நீங்கள் ஏன்னு இப்படி பண்ணீங்க, எங்களை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, என்னது ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு பார்க்க இல்லைம்மா தங்கச்சி, நீ எதுவும் நினைக்காத, உனக்கு சேர வேண்டிய பங்கை நான் தந்துடுவேன். என்ன பண்ணுறது, இந்த வீடை அவங்க கிட்ட பறித்து உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் முடியாமல் போச்சே, தந்திரமாக அவன் பேரில் வாங்கிட்டாங்க, இனி ஒன்றும் பண்ண முடியாதும்மா, நீ கவலைப்படாத, உனக்கு பேசுன மாதிரியே உனக்கு நான் பணம் காசு நான் தர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. அடி பாவி, அப்போ என் புருஷன் மேலே பழி போட்டு தான் வந்தீங்களா, பாவி பாவி அப்படின்னு போட்டு அடியேன்னு அடிக்கிறாங்க. அப்புறமா நிவின் அண்ணா, அத்தை அத்தை விடுங்க விடுங்க, அதான் தெரிஞ்சு போச்சுல, நமக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, இனி ஏன் நீங்கள் அதை பற்றி பேசிக்கிட்டு, இனி ஒரு நிமிஷம் கூட இந்த ஊரில் இருக்க வேணாம், வாங்க நம்ம கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் காவேரி, இனிமேல் இருக்க வேணாம், கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்களா, இப்படி விலகி இந்த பக்கத்து கிராஸ் பண்ணி போக, அடி பாவிகளா, என் கா என் சொத்து பூரா போச்சே, எனக்கு வரும்னு சொன்னானே, ஏனே இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. விடுமா விடுமா, உனக்கு நான் பண்ணித்தரேன் விடு, இப்போ எங்கே போகுது, அதுங்கிட்ட இருந்து இன்னும் ஆட்டையை போடுவான், நீ தைரியமா இருமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் தாங்க தெரியுது பார்த்தா இதுங்கெல்லாம் விலை பேசி கூட்டிட்டு வந்தது பசுபதி தான் அப்படிங்கிறது. ஐயோ தெரியாம பேசிவிட்டேனே, என் மாமியார் பேசிவிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்ட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் கதை நல்லா தான் இருக்கும். இது நம்மளோட கற்பனை கதை தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.